எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். நம்முடைய குருஞான சம்பந்த பெருமான் அருமையாக கூறியிருப்பார். இருளுதய நீக்கும் இரவியை போல் என்னுள் அருளுதயம் நன்றாய் அருளி மருளுதயம் நீக்கியவன் மாமறையும் ஆகமமும் ஆரூரில் சாற்றிய ஞானப்பிரகாசன். அடியேன் முன்பு செய்தவத்தினால் எல்லாம் வல்ல பெருமான் குருநாதராக திரு ஆரூரில் எழுந்தருளி நீதி வழி எது என்று 63 நாயன்மார்கள் வாழ்ந்த வாழ்க்கை வழியே நமக்கும் நீதி வழி என்று சொல்லி அடியேனை முதலில் இந்த நாயனார் வரலாறை சொல்ல அழைத்தது தண்டியடிகள் நாயனார் வரலாறு. நீ வரியாப்பா சொல்றியாப்பா என்று குருநாதர் பெருமாடியனை அழைத்தார். என்னை தண்டியடிகள் வரலாறை பார்த்தோமே ஆனால் அவருக்கு இரு கண்களும் தெரியாது, முழுக்க முழுக்க இருளிலே இருந்தவர். ஆனாலும் தன்னுடைய தொண்டின் உரைப்பால் இறுதியில் எல்லாம் வல்ல பெருமானின் திருவருளால் ஒளி திருக்கண் நோக்கத்தை பெற்றார். அதே போல நாமும் நம் தொண்டை இடைவிடாது உறுதிப்பாடு செய்து கொண்டு வர நம்முடைய வாழ்க்கையில் உள்ள இருள்களும் நீங்கி எல்லாம் வல்ல பெருமான் ஒளியை நமக்கு தருவார். சிவஞான ஒளியை பிரகாசத்தை நமக்கு தருவார். திருச்சிற்றம்பலம்.